Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சிக்கன் தொக்கு. அதுக்கு வந்து ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் பொடி பொடியாக இப்படி நறுக்கி வச்சுக்கோங்க, ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிளகாத்தூள். இதில் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் லெமன், தயிர் இருந்தால் தயிர் ஊற்றிக்கிங்க, நான் லெமன் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், எல்லாம் உப்பும் கொஞ்சம் போட்டு பரட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிங்க, ஏன்னா இது வந்து எண்ணெயிலேயே நம்ம செய்ய போகிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மிளகு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே இதில் போட்டு உப்பு போட்டு பெரட்டி இருக்கோம், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இந்த தக்காளி போட்டுக்கோங்க. சிக்கனில் வந்து கொஞ்சம் மிளகா இதுலேயும் கொஞ்சம் நான் போடுறேன், உங்களுக்கு வேணுன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த சிக்கனை போட்டு நல்லா பரட்டி விடுங்க.
சிக்கனை போட்ட பின்ன கொஞ்சம் தண்ணி விடும். தண்ணி விட்ட பின்ன மூடி வைங்க. அது வரைக்கும் கொஞ்சம் திறந்து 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 இருக்கிறப்ப இலக்கி இலக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. சிம்மில் வச்சு மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேகட்டும். கொஞ்சம் இதை மூடி வைக்கலாம். நம்ம இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது. கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வேக வைப்போம். பாருங்கள், சிக்கன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.